மலைத்தேனி தேன் குடிக்கும் அழகை பாருங்கள். ஆம், கனிகளில் அந்த இனிப்புச் சுவைக்காகவும் அதன் தேன் சுவைக்காகவும் வந்து முகாமிடுகிறது. அதிலுள்ள அந்த தேனை உறிஞ்சுகிறது. இப்படித்தான் தேனீக்களின் கூட்டம் மலர்களிலும் கனிகளிலும் தேனை சேகரித்து கொண்டே இருக்கும். இவை மட்டும்தான் தேனை தேனடைகளில் தேனை சேகரிக்கிறது. ஏனைய குளவிகள், வண்ணத்து பூச்சிகள், மற்ற பூச்சி இனங்கள் தேனை சேகரிப்பதில்லை. அவை மாறாக மகரந்த சேர்க்கை ஏற்படுத்துகின்றன. ஆக இந்த மலை தேனீகள் முகாமிட்டு நம்மிடம் உறவு கொள்ளும் பொழுது அது மரபு நிலைக்கப்பெற்ற நிலைத்த வேளாண்மைக்கு தாவரவியலையும் விலங்கியலையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமாக காலம் காலமாக பல்லாயிரம் ஆண்டுகள் நிலைநிறுத்துகின்றன இந்த புண்ணிய பூமியில். ஆகவே புண்ணியங்கள் போற்றி பாதுகாப்பதற்கு நாம் பல்லுயிர் பெருக்கத்தோடு நிலைபெற வேண்டும். பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ வேண்டும். தேனீக்களை வாழ வைக்க வேண்டும். பூச்சி மருந்துகளையும் களைக்கொல்லிகளையும் வேதி உப்புக்களையும் நாம் அடியோடு மறக்க வேண்டும். இயற்கையோடு ஆனந்தம் காணும் நல்வாழ்வியலில் உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். தமிழகத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரிமளம் ஊராட்சி ஒன்றியம் வாளரமாணிக்கம் ஊராட்சி நமது போசம்பட்டி செல்வச் செழிப்புமிக்க கிராமத்திலிருந்து என்றும் நன்றியோடு இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் இணைவோம். இயற்கையோடு வாழ்வோம் நன்னறியோடு. தமிழ் பாரம்பரியத்தின் உலகத்தின் மகத்துவம் மிகுந்த மனித பலத்தை மீட்டெடுப்போம். நன்றி, நன்றி, நன்றி.